இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தங்கம் விலை கடந்த மாதத்தில் கிடுகிடுவென அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி அஞ்சாயிரத்தை கடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தங்கம் விலை கடந்த மாதத்தில் கிடுகிடுவென அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி அஞ்சாயிரத்தை கடந்தது. நடுத்தர மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு எட்டா கனியாகிவிடும் என்று நினைக்க தோன்றும் அளவுக்கு தங்கம் விலை தொடர்ந்து அதிகரித்தது. இந்த நிலையில் அட்சய திருதியை முன்னிட்டு தங்கம் விலை ஒரே நாளில் மூன்று முறை அதிகரித்து அதிர்ச்சியளித்தது. இதனைத் தொடர்ந்து நேற்று தங்கம் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் குறைந்த நிலையில் இன்று சற்று உயர்ந்துள்ளது. அதன்படி சென்னையில் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரன் ஒன்றுக்கு அறுநூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபரண தங்கம் கிராம் ஒன்றுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராம் ஒன்றுக்கு நாலு ரூபாய் உயர்ந்து தொண்ணூற்றி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன.